Number. ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏனாக இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பயிற்சி ஏழு சனி எட்டு சனி ஒம்பது சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமா சனி அர்த்தாஷ்டமா சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி பெயர்ச்சி சரி இது சனி பெயர்ச்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலரக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனால் உண்மையாகவே நாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்லை சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனி கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மள அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தானியா வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கு அதுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவானா என்ன முதல்ல சனி பகவானும் ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்கள் பால்வெளி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன்லேருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமாக இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் வந்து அந்த ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னென்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும் போது நமக்குள்ளுக்குள்ளே ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னென்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னால் அந்த மார்கழி மாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னு மார்கழி மாதம் தை மாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னால் அப்போ பனி முன்பனி பின்பனி காலங்கள் இருக்குது இந்தக் காலக்கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கிறது ஒரு சோர்வாக அதனாலதான் பிரம்மமூத்துல இருந்து காலையில கோலம் போட சொல்லில நம்மளுடைய வழிபாட்டு முறையில் நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க சோ இது இதேதான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளவுதான் குளிர்ச்சின்னாவே அங்க பயம் இருட்டு சோ இவ்ளோ விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதான் மாறும் மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பகவான் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்னு இந்த பாகத்துல நின்றா நட்பழ கொடுပါருன்னு சொல்றோம் மத்த பாவங்கள என்ன கிடுவலங்களை கொடுပါருன்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவுதான் விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில எந்த சனி பேய்ச்சில எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்ப இந்த மூன்றாம் பாவத்துல சனி பாவன் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் ஒரிய விஜய வீரியஸ்தானம் சோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா குளுச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றதை விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்படும் நம்ம உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் நம்மளால் பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வைச்சாங்க அந்த காளை அடக்கிற போட்டிலாம் ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குழுமையாக தான் நம்மளுடைய அந்த உயிர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய ஏன்னா அதனால தான் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவாக கொடுத்தாங்க ஈஸ்வரனாவே என்னென்னா நம்மள அவர்தான் தான் காரகன் அப்போ ஆயுள் எப்படி இருக்கும் மூணு உள்ள சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாமல் வீரியம் என்பது நீண்டதாக இருக்கும் ஸோ அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள்

உடம்பு எப்ப அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்ப நீங்க குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அங்க குளிர்ச்சி அல்கலைன் என்பதே சனி பகவான் ஏன்னா நீங்க லெமன் சால்ட் போடும்போது அது அல்கலைன் வாட்டர் அப்ப அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம் பழமே ஸோ அப்ப அங்க என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதுல இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடிச்சா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போ அந்த ருணரோக ரோக சத்துரிசு ஆறாம் பாத இருந்தால் சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்க நம்ம அது என்னது நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லணும் சொல்லக்கூடியதாக பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்க மருந்தாக இருக்கு ஸோ அதனால் சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரவிதமான நல்ல பலன் சொல்கிறேன் அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம் மனமகிழ்ச்சி இப்போ லாபம் மன மகிழ்ச்சி எங்க இருக்கும்னா எப்போ இப்ப நம்ம மன மகிழ்ச்சிக்கா எங்க போறோம் ஊட்டி கொடைக்காலம் ஊட்டி கொடைக்கால என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியா போகிறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி குளிர்ச்சி இருக்கும்போது என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனால் அந்த இடத்துல அலை போயாம அப்படியே கூலாக நிற்கும் போது உங்க லாபம் மன பெருகும் ஸோ அப்போ இந்த சனி பயிற்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமா சில விஷயங்களை ஏன் இவங்க நம்ம ரோனா எல்லாரும் ஆன்மீக ரீதிய நிறைய கருத்துக்கள் சொல்லிருப்பாங்க இங்க அறிவியல் பூர்வமா ஏன் சொல்றேன்னா இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவே சொல்ல தான் ஏத்துக்க நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை போது அந்த இந்த சனி பேச்சில எந்த கிரக பேச்ச இலகோ நம்மளால கடந்து அந்த தண்மையில நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடிமான கண்டிப்பா முடியும் சோ அத தான் நம்ம இங்க சொல்ல வரது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய என்ன தனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சுருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போது அந்த விமானத்தின் வழியாக நீங்கள் கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அது நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போ மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அந்தவனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திலோடு நம்மளோட வாழ்வியல் முறையை வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்து கண்டிப்பா தெரியாது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பா மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனிப்பயிற்சியில இருந்து எல்லா சனிப்பயிற்சியில இருந்தும் எல்லா கிரக பயிற்சியில இருந்தும் உங்க வாழ்வியை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்ப நம்ம பார்க்க போறோம் சோ வாங்க நம்ம போலாம் விருச்சகராசினியர்கள் விருச்சகராசி பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே மிகவும் பொறுமையும் அவசரமும் கொண்ட ஒரு ராசி தான் விருட்சகராசி ஏன்னா இவங்களுக்கு எதிரி வேற யாரும் இல்லை அவங்கதான் சோ இவங்களுடைய ஏன்னா இவங்களுடைய ஆன்மீகம் பத்தின மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது ஆன்மீக சூட்சமங்களை அறியக்கூடிய ஆற்றல் ஆன்மீகம் கடவுளை இவங்க இவங்க சொல்லிதான் ஏன்னா அனுசரி நட்சத்திரத்துக்கு வந்து கடவுளே தேடி வந்த நட்சத்திரம் அனுசரி நட்சத்திரம் ஸோ அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த விருட்சகராசி எப்படி இருக்கும்னா ஆன்மீகத்துல இவங்களை மிஞ்சதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லறோம் ஏன்னா அவ்வளோ தூரம் ஆன்மீகம் இவங்க எல்லாம் வந்து அந்த என்ன சொல்றதுன்னா குருன்னு சொன்னாவே கோடி நன்மை குரு பார்த்தா கோடி நன்மை மற்ற ராசிக்கு இவங்களுக்கு குருன்னு வாயில சொன்னாவே கோடி நன்மை நடத்துறோம் ஆனா என்ன இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் விஷய ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்கு சோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு சோ அப்போ இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நீங்க மிக இப்போ இந்த குழந்தைக்காக நிறைய பேர் காத்திருக்கக்கூடிய விஷய ராசிகளுக்கு எல்லாமே இந்த வருஷம் குழந்தை வாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு ஆனால் என்னென்ன உங்களை வாழ்க்கை துணையோட கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கு ஏன்னா நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போவீங்க அவர் ரொம்ப ஸ்லோவாக போவார் நீங்கள் பத்து ஸ்டெப்பே எடுத்து வச்சு அவங்க ரெண்டு ஸ்டெப் எடுத்துப்பார் அப்போ அவங்களுக்கு இணையாக நீங்கள் போகணும்னா அவங்களையும் சேர்த்து கொஞ்சம் அரவணைச்சிட்டு போகணும் இல்லை என்றால் அதுவே பிரச்சனையாக மாறிடும் ஸோ இதை ஏன் நம்ம சொல்கிறோன்னா சூழல்களை புரிஞ்சு அதை கேட்ட மாதிரி நம்மளுடைய விஷயங்களை மாற்றும்போது நமக்கு தேவையான நன்மைகள் நம்ம சுற்றத்து வந்து கிடைக்கும் அதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்றேன் மேலும் இந்த விருச்சகராசி கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னாக்கா இந்த லஞ்சம் வாங்குறது இந்த மாதிரி அரசு துறையில் இருக்கவங்க அந்த மாதிரி ஏதாவது இந்த வா லஞ்சம் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்குனீங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கானா கண்டிப்பாக இருக்குது ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது மேலும் எனக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் லாபம் என்பது கிடைக்காது எதிர்பார்த்த விஷயங்களில் நமக்கு எதிர்பார்த்த அந்த மன மகிழ்ச்சி என்பது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் அதனால பொறுமையை நடத்துக்கொள்வது தான் இந்த விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய வருடம் ஏன்னா பொறுத்தால் பூமி ஆழ்வான்னு சொல்லுவாங்க ஸோ அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பொறுமையை கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக்க போகுது இந்த சனி பகவான் ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சில் இருக்காரு ஸோ அஞ்சுல இருக்கும்போது அப்போ மன என்னது என்னக்கா மனம் என்பது கொஞ்சம் அப்படியே சோம்பலா அப்படியே கொஞ்சம் பழைய விஷயங்களுக்கு அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கும் மன அழுத்தம் என்பது ஏற்பட பழைய விஷயங்களை கடந்து கடந்து போகிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது ஒரு விரக்தின்னு அப்படின்னு சொல்லலாம் அவ்வளவுதான் தவிர அந்த விரக்தியெல்லாம் பெருசா உங்களுக்கு ஏன்னா நீங்க பல விரக்தியை பார்த்த ஆளு சோ அப்ப இந்த விரக்தி உங்களுக்கு ஒன்றும் செய்ய போறதே கிடையாது நீங்க அது கவனமா இருக்க வேண்டிய விஷயம் இதுதான் உங்க வாழ்க்கை துணைக்கு தெંદર எதிர்பார்க்கக்கூடிய சப்போர்ட் கொஞ்சம் லேட்டா கிடைக்கும் நீங்க நீங்க அதை புரிந்து கொஞ்சம் நடந்துட்டங்க முக்கியமா என்ன என்னக்க அரசு துறையில் வேலை செய்றவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா அவங்க தான் கொஞ்சம் அந்த இந்த லஞ்சம் மற்ற மத விஷயங்கள் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கோ இல்ல அலுவலகம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய ஒரு அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய கூடிய வாய்ப்புலாம் இருக்கு அதனால கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா செயல்பட்டீங்கன்னு வந்துங்க இதெல்லாம் நீங்க எலவா கடந்து போலாம் இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்ல உங்க குலதெய்வத்தை தான் நீங்க குலதெய்வத்துக்கு நீங்க என்னக்க ஒரு என்ன சொல்லலாம் அப்படி பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு நீங்க ஒரு நெய் தீபம் போட்டு வழிபடலாம் இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த பச்சை வஸ்திரம் அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னுனா நீங்கள் அந்த பச்சை வஸ்திரத்தை இந்த காலத்து பயன்படுத்துவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது மிக நல்லது இந்த பச்சை வஸ்திரங்கள் சார்ந்த விஷயத்தில் விஷய ராசிகள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தாமல் இருக்கிறது அதுக்கு பதில் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு இருக்கும் இல்லையா இஷ்ட தெய்வ வழிபாட்டில் போய் எப்படி இல்லைனா உங்க வீட்டு பக்கத்தில் ஒரு எப்படியும் ஒரு அம்மன் கோயில் ஏன்னா விச்சகராசி வீடு பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இல்லாமல் விச்சகராசிக்காரங்க வரவே மாட்டாங்க அந்த அம்மன் கோயில் இருக்கக்கூடிய வேப்ப மரம் இருக்கிற அம்மன் கோயிலில் போயிட்டு நீங்க ஒரே ஒரு அதாவது தீபம் போடலாம் நல்லெண்ணெய் தீபம் போடும்போது உங்களுடைய அந்த பாக்கியத்துக்கு சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் ஸோ மேலும் உங்களுக்கு மேலும் ஒரு பரிகாரத்தை சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா உங்களுடைய விவேகத்தை குறித்து விவேகத்தை வளர்த்துக்கணும் 是。So வீடு சார்ந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விரயங்கள் இருக்கும் அது எல்லாமே சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கணும் ஸோ எப்படியும் என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விஷயக ராசி வீட்டில் இந்த தண்ணி பிரச்சனை கொஞ்சம் கிடம் ஸோ அதை நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும் ஸோ தண்ணி பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும் ஸோ அந்த தண்ணி பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க மேலும் தந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு யோகம் கிடைக்கும் இந்த டீர்னு வந்து தந்தை சார்ந்த விஷயத்தில் தந்தை சார்ந்த அந்த இன்சூரன்ஸ் பேமெண்ட்டு இல்லாதனு கிடைக்கும் பிஎஃப் காசு அப்படியே தடைப்பட்டுருக்கும் இவ்வளோ நாள் வந்தே இருக்காது அந்த காசு திடீர்னு வரும் திடீர்னு அப்ரூவல் ஆகி திடீர்னு வரும் சோ இந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகளும் இருக்கு சோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையணும் என்றால்